ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு சுக்கிரனால யோகம் பெறப்போகும் மூன்று ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் சொகுசு நாயகன் சொல்லப்படுறது சுக்ர பகவான். இவங்க அசுரர்களின் குருவாக இருக்காங்க. ஒரு ராசியில தனது பார்வையை பார்த்துட்டாங்கன்னா அந்த ராசிக்காரர்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுப்பாங்க. சுக்கிரன் ஆடம்பரம், செல்வ செழிப்பு, சமூக அந்தஸ்தோட கூடிய ஒரு வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய ஒரு யோகக்காரர் தான் இந்த சுக்ர பகவான். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் பன்னெண்டு ராசிகளுக்கும் பல்வேறு மாற்றங்கள் நிகழும். அந்த வகையில் கடந்த பன்னெண்டாம் தேதி மகர ராசிக்குள்ள நுழைந்த சுக்ர பகவான் அடுத்த மார்ச் ஏழாம் தேதி கும்பராசிக்கு போறார். இதன் காரணமாக எந்தெந்த ராசிகள் நற்பலனை பெருக போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேச ராசி. சுக்ர பகவானின் இந்த இடமாற்றம் மேச ராசிக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகுது. நிதி நிலைமையில நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் வந்த வேலைகள் இவங்களுக்கு முடியுங்க. நீங்கள் தொடங்க போகிற காரியங்கள் வெற்றியில் முடியும். ஆன்மீகத்தில் மிகவும் உங்களுக்கு நாட்டம் அதிகரித்து செல்லும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனுசு கா தனுசு ராசியினருக்கு சுக்கிரனின் இடமாற்றம் பல வகைகளை பணவரவை அதிகரித்து தரும்.
கும்பராசிக்கு சுக்கிரனின் இடப்பெயர்ச்சி பலவிதமான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தோட முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைச்சி பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இவங்களுக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு அதிகரிக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகளை இந்த பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்கள் அடிப்படையில் இந்த பதிவு கொடுக்கப்பட்டிருக்கு. இது அவங்கவுங்க கிரக நில சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு நிச்சயம் பயன்படும். இது சுக்கிர பகவானின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். நன்றி.